ஏழாம் எண் அரக்கனின் ரகசியம். அப்பு தனது மேஜையில் கணக்கு புத்தகத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். முன்னூற்று நாற்பத்து மூன்று, அறுநூற்று எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்து ஐந்து போன்ற பெரிய எண்கள் அவனை பார்த்து கேலி செய்வது போல் இருந்தது. இந்த ஏழாம் எண் மிகவும் தந்திரமானது என்று முணுமுணுத்தான். இந்த பெரிய எண்களை ஏழால் வகுக்க முடியுமா என்று நான் எப்படி கண்டுபிடிப்பது? அப்போது அவனது தாத்தா கையில் ஒரு சூடான தேநீர் கோப்பையுடன் உள்ளே வந்தார். என்ன ஆச்சு என் குட்டி கணக்கு மேதை என்று புன்னகையுடன் கேட்டார். தாத்தா, அப்பு பெருமூச்சு விட்டான். ஏழு ஆல் வகுபடுகிறதா என்று சரிபார்க்க ஒரு சுலபமான வழி இல்லையா? தாத்தாவின் கண்கள் மின்னின. ஓ இருக்கே, நான் உனக்கு ஏழாம் எண் அரக்கனின் கதையைச் சொல்கிறேன். தாத்தா தன் கதையை தொடங்கினார். எண்களின் மாயாஜால தேசத்தில் ஒரு மலைக்குகைக்குள் ஏழாம் எண் அரக்கன் என்று அழைக்கப்படும் ஒரு சுஷுஸ்வ வாழ்ந்து வந்தது. அந்த அரக்கன் பெரியதாகவும் பச்சையாகவும் இருந்தான். ஆனால் பார்ப்பதற்கு பயமாக இல்லை. அவனது பெரிய வயிற்றில் ஏழு என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த அரக்கனுக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. தாத்தாவின் குரல் எதிரொலித்தது. அவனுக்கு பசிக்கும்போது ஏழு ஆல் வகுபடும் எண்களை மட்டுமே சாப்பிடுவான். மற்ற எண்களை தொடக்கூட மாட்டான். ஆனால் எந்த எண்களை சாப்பிட வேண்டும் என்று அவனுக்கு எப்படி தெரியும் என்று அப்புவின் குரல் கேட்டது. ஆ, அதுதான் அவனது ரகசிய தந்திரம். ஒரு நாள் முன்னூற்று நாற்பத்து மூன்று என்ற எண் அரக்கனின் குகைக்கு வந்தது. முதலில் தாத்தா சொன்னார், அரக்கன் கடைசி இலக்கத்தை பார்ப்பான். முன்னூற்று நாற்பத்து மூன்று இல் கடைசி இலக்கம் என்ன அப்பு? அது மூன்று என்று அப்புவின் குரல் ஒலித்தது. அரக்கன் மெதுவாக அந்த சிறிய எண் மூன்று ஐ எடுத்தான். அடுத்து அரக்கன் தனது மந்திரத்தை பயன்படுத்தி அந்த கடைசி இலக்கத்தை இரட்டிப்பாக்குவான். ஆக மூன்று என்பது ஆறு ஆக மாறும். பிறகு எண்ணின் மீதமுள்ள பகுதியான முப்பத்து நான்கு ஐ எடுத்து அதிலிருந்து ஆறு ஐ கழிப்பான். முப்பத்து நான்கு லிருந்து ஆறு போனால் என்ன? இருபத்தெட்டு என்றான் அப்பு. சரியாகச் சொன்னாய் என்றார் தாத்தா. இப்போது சொல், இருபத்தெட்டு ஐ ஏழு ஆல் வகுக்க முடியுமா? முடியும் என்று கத்தினான் அப்பு. ஏழு முறை நான்கு என்பது இருபத்தெட்டு. விடை ஏழு ஆல் வகுபடுவதால் முழு எண் முன்னூற்று நாற்பத்து மூன்றாம் ஒரு சுவையான உணவு என்று அரக்கனுக்கு தெரிந்துவிட்டது. மழுக் என்று முழுவதையும் சாப்பிட்டு விட்டான். சிறிது நேரத்தில் அறுநூற்று எழுபத்தி இரண்டு என்ற எண் தோன்றியது. அரக்கன் கடைசி இலக்கமான இரண்டு ஐ எடுத்து அதை இரட்டிப்பாக்கி நான்கு ஐ பெற்றான். அந்த நான்கு ஐ மீதமுள்ள அறுபத்தேழிலிருந்து கழித்தான். விடை அறுபத்து மூன்று. மேலும் அறுபத்து மூன்று ஐ ஏழு ஆல் வகுக்க முடியும் என்றான் அப்பு. எனவே அரக்கன் மகிழ்ச்சியாக அறுநூற்று எழுபத்திரண்டு என்ற எண்ணையும் சாப்பிட்டான்.
ஆனால் தொள்ளாயிரத்து ஐந்து என்ற எண் வந்தபோது அரக்கனின் தந்திரம் அவனுக்கு வேறு ஒரு விடையை கொடுத்தது. அவன் ஐந்து ஐ இரட்டிப்பாக்கி பத்து ஐ பெற்றான். அதை தொண்ணூறிலிருந்து கழித்தபோது எண்பது மீதமிருந்தது. எண்பது ஏழாம் வாய்ப்பாட்டில் வராது என்றான் அப்பு. சரியாகச் சொன்னாய் என்றார் தாத்தா. எனவே அரக்கன் தலையை ஆட்டி தொள்ளாயிரத்து ஐந்து என்ற எண்ணை அதன் வழியே அனுப்பிவிட்டான். மீண்டும் அறையில் அப்புவின் முகம் உற்சாகத்தால் பிரகாசமாக இருந்தது. அவன் புத்தகத்தில் உள்ள கணக்குகளை விரைவாக தீர்த்தான். அற்புதம் தாத்தா! அரக்கனின் ரகசியம் ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போது இது மிகவும் சுலபம். தாத்தா புன்னகைத்து அவன் தலையை தட்டினார். கணக்கை ஒரு கதையாக மாற்றினால், அவர் சொன்னார், எதையும் கற்றுக்கொள்வது சுலபம்.